இன்றைக்கி நம்ம இ சேவையில் வாரிசு சர்டிஃபிகேட் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, வாரிசு சர்டிஃபிகேட் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண சொல்ல இப்போதைக்கு ஒரு சில மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. டிசிசி டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் போயிட்டு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுவீங்க. இதில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த நபருக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப் இருக்கான்னு கேட்கும். அப்படி ரெண்டு ஒய்ஃப் இருந்தால் நீங்கள் எஸ் கொடுத்து அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஒய்ஃப் இல்லாதவங்க ஒரு ஒய்ஃப் மட்டும் இருக்கவங்க நோ கொடுத்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ராவாக கேட்டிருக்காங்க பாருங்கள். வெதர் ஸ்பௌஸ் is அலைவான்னு கேட்டிருக்காங்க. அந்த மனைவி வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நோ அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் அந்த அந்த மனைவி வந்து உயிரோடு இல்லை அப்படின்னா நீங்கள் நோ சைட் பண்ணதுக்கப்புறம் வெதர் தேர் ஹேவிங் சில்ட்ரனான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பசங்க இருக்கலான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பசங்க இருந்தாங்கன்னா எஸ் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் நோ ஆப்ஷன் வந்து செட் பண்ணலாம். ஓகே, இப்போதைக்கு இந்த ரெண்டு புதிய ஆப்ஷனை ஆன்லைன் மூலமாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதேமாரி வந்து பார்த்தா நீங்கள் நேம் ஆட் பண்ண சொல்ல வாரிசு சர்டிஃபிகேட்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவங்களோட அப்பா அம்மா பேரை நீங்கள் வந்து பார்த்தா மிஸ் பண்ணிடுறீங்க. கம்பல்சரி நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க நேமை நிறைய பேர் வந்து ஆட் பண்ணுறது கிடையாது. அந்த இறந்த நபருடைய அப்பா அம்மா பேரை கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணுங்க. அவங்க அப்பா அம்மா வந்து டெத் ஆயிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க நேமை நீங்கள் ஆட் பண்ணி டெத்துன்னு மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. வாரிசு சர்டிஃபிகேட் எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி கொடுத்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துரு, அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு ஆன்லைன் மூலமாக இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸை மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.